இது உங்கள் குட்டிமா உலகச் செய்திகள். வணக்கம் நேயர்களே, இன்றைய முக்கிய செய்திகள். ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரம். இஸ்ரேல் காசா பகுதியில் பதற்றம். உலக பொருளாதாரத்தில் நிச்சயமற்ற நிலை. காலநிலை மாற்றம் உலகளாவிய எச்சரிக்கை. சீனா தைவான் விவகாரம் காரணமாக ஆசியாவில் பதற்றம். விரிவான செய்திகள். ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரம். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் 2026ஆம் ஆண்டிலும் தொடர்ந்து உலகின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. சமீப நாட்களில் ரஷ்யா உக்ரைனின் முக்கிய நகரங்கள் மீது மிசைல் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை அதிகரித்துள்ளது. இதனால் மின் உற்பத்தி நிலையங்கள், வெப்ப விநியோக மையங்கள் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் கடும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். குளிர்காலத்தில் மின்சாரம் இல்லாததால் மக்கள் பாதுகாப்பு மையங்களில் தங்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. உக்ரைன் அரசு இதனை மனிதாபிமானத்திற்கு எதிரான செயல் என கண்டித்துள்ளது. உலக நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவு வழங்கி வருகின்றன. ஆனால் அமைதி பேச்சுவார்த்தையில் இதுவரை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இல்லை. இஸ்ரேல் காசா பகுதியில் பதற்றம். இஸ்ரேல் மற்றும் காசா பகுதியில் மீண்டும் பதற்றம் அதிகரித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களை முன்வைத்து இஸ்ரேல் தாக்குதல்களை மேற்கொள்வதாக கூறுகிறது. இதனால் காசா பகுதியில் பொதுமக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடுகள் சேதமடைந்து பலர் இடம் பெயர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மனிதாபிமான உதவிகள் போதிய அளவில் சென்றடையவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் அமைப்பு இரு தரப்பும் வன்முறையை கைவிட்டு அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த மோதல் மத்திய கிழக்கு அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. உலக பொருளாதாரத்தில் நிச்சயமற்ற நிலை. உலக பொருளாதாரம் தற்போது நிச்சயமற்ற சூழலில் உள்ளது. பல நாடுகளில் பண வீக்கம் உயர்ந்து வட்டி விகிதங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதனால் பொதுமக்களின் வாழ்க்கை செலவு உயர்ந்துள்ளது. பங்கு சந்தைகளில் ஏற்ற இறக்கம் காணப்படுகிறது. பெரிய பொருளாதார நாடுகளின் மத்திய வங்கிகள் எச்சரிக்கையுடன் முடிவுகளை எடுத்து வருகின்றன. வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் மந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த சூழல் வளர்ந்து வரும் நாடுகளை அதிகமாக பாதிக்கும் என அச்சம் நிகழ்கிறது. காலநிலை மாற்றம் உலகளாவிய எச்சரிக்கை. காலநிலை மாற்றம் உலகின் மிகப்பெரிய சவாலாக மாறியுள்ளது. பல நாடுகளில் கடும் வெப்பம், கனமழை, புயல் மற்றும் வெள்ளம் போன்ற இயற்கை பேரழிவுகள் அதிகரித்து வருகின்றன. இதனால் விவசாயம், குடிநீர் ஆதாரம் மற்றும் மனித வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படுகிறது. விஞ்ஞானிகள் இதற்கு முக்கிய காரணம் மனித செயல்பாடுகள் என எச்சரிக்கின்றனர். கார்பன் வெளியீட்டை குறைக்க உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. இல்லையெனில் எதிர்கால தலைமுறைகள் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டிய நிலை உருவாகும்.
சீனா தைவான் விவகாரம் காரணமாக ஆசியாவில் பதற்றம். சீனா மற்றும் தைவான் இடையிலான அரசியல் மற்றும் பாதுகாப்பு பதற்றம் மீண்டும் அதிகரித்து வருகிறது. தைவானை தன் நாட்டின் ஒரு பகுதியாக சீனா கருதும் நிலையில் தைவான் தனித்தன்மையுடன் செயல்பட்டு வருகிறது. சமீப காலமாக சீனா தைவான் அருகே தனது போர் விமானங்கள் மற்றும் கடற்படை கப்பல்களை அதிகமாக அனுப்பி வருகிறது. இதனை தைவான் தனது பாதுகாப்புக்கு எதிரான அச்சுறுத்தலாக கருதுகிறது. இந்த நிலைமை ஆசிய பிராந்தியத்தில் பாதுகாப்பு கவலைகளை உருவாக்கியுள்ளது. அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகள் தைவானுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றன. ஆனால் சீனா தனது உள்நாட்டு விவகாரத்தில் தலையீடாக இதை பார்க்கிறது. இந்த விவகாரம் எதிர்காலத்தில் ஆசிய அரசியல் மற்றும் உலக வர்த்தகத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் உலக நாடுகள் கவனத்துடன் கண்காணித்து வருகின்றன. இது போன்ற உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள குட்டிமா உலக செய்தியை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.